அஹ், ஒரு ஒப்பீடு ஒரு ஒப்பீடு செய்யறதுனால நம்மளுடைய முன்னேற்றம் அங்க கிடைக்கும், நம்மளுக்கு ஒரு செல்ஃப் மோட்டிவேஷன், சுய உந்துதல் கிடைக்கும். அப்படின்னா அந்த மாதிரியான ஒப்பீடுகளை நாமளே செஞ்சு பழகணும். இப்போ நாங்களாம் சின்ன பிள்ளையில நாங்க ஃபுட்பால் விளையாடுவோம். ஃபுட்பால் விளையாடுறோம். அப்ப அப்போ வந்து அந்த ஃபுட்பால் ஃபீல்டுல ரொம்ப டாப்பா இருந்தவங்க பாத்தீங்கன்னா மரடோனா. அவன் மரடோனாவுக்கு முந்தைய காலத்துல பெலே அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் number one top super stars. அவங்கள இப்ப மரடோனா பாத்தீங்கன்னா அவன் ஒரு எக்ஸலண்ட் ட்ரிப்ளர். ட்ரிப்ளர்னா எதிரியை வந்து ஏமாத்தி பந்தை வந்து கடத்திட்டு போறதுல அவன் பெரிய வல்லவன் வல்லுனா. பத்து பேர் ஆப்போனன்ட் டீம் பத்து பேர் எதுக்க வந்தாலும் அவன் பத்து பேரையும் ஏமாத்தி ப- பந்தை ட்ரிபிள் பண்ணிட்டு போயிடுவான். ஹம், அது மாதிரி பெலே எப்படின்னா ஒரு காலத்துல அந்த பேக் கிக், அதாவது பேக் பேக் சிசர் கிக்னு சொல்லுவாங்க, அதுல ரொம்ப தேர்ச்சி பெற்ற வல்லவன். இவன் இவங்களுடைய வீடியோஸ் எல்லாம் பார்த்து அந்த மாதிரியான குவாலிட்டிஸ் எல்லாம் வளர்த்துக்கிட்ட காலங்கள்லாம் இருந்தது. அந்த அவங்களோட நுணுக்கங்களை.